செவ்வாய்க்கிழமைங்க பிரதோஷ வழிபாடு இருக்கு. 09.01.2024. உங்க கடன் பிரச்சனை தீர்றதுக்கு சிவபெருமானுக்கு இந்த ஒரு மலரை மட்டும் வாங்கி கொடுங்க. உங்க கடன் பிரச்சனை தீந்துருங்க. இந்த நாள்ல சிவராத்திரியுமே சேர்ந்து வருதுங்க. இன்னும் கூடுதல் சிறப்பு. ஒவ்வொரு நாளுக்குமே ஒவ்வொரு கிழமைக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே அது கடனை தீர்க்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கு உரிய நாளுங்க. முருகப்பெருமானுக்கு உரிய நாளுங்க. நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவானால் நம் வாழ்க்கையில் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதுங்க. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர, நல்ல வேலை கிடைக்க, செல்வ வளம் கிடைக்க நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருகின்ற இந்த தேய்பிறை பிரதோஷ நாள்ல சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வ செழிப்போட வாழலாங்க. இந்த நாள்ல எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது அதிகாலையில எழுந்து சுத்தமா குளிச்சு பூஜை அறையில விளக்கேத்தி ஓம் நமச்சிவாயா அப்படின்னு மந்திரத்தை சொல்லி விரதத்தை தொடங்கணுங்க. இதே விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில குளிச்சு விளக்கேற்றி ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி எளிமையான உணவை சாப்பிடலாம். எந்த தவறும் இல்லைங்க. இந்த விரதத்தை நார்மலா இந்த மாதிரியும் தொடங்கலாம். மாலை பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலம் அப்படின்னா 4 மணியிலிருந்து 6 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்துல சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று அபிஷேக ஆராதனைகள்ல நாம கண்டிப்பா கலந்துக்கணுங்க. உங்க வீட்டு பக்கத்திலேயே சிவன் கோவில் இருந்தாலும் போகலாங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, வருமானம் பல மடங்காக பெருகணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, கடன் சுமையில இருந்து எப்படியாவது வெளிவந்து விடணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் சரிங்க, இது எதுவா இருந்தாலும் மனதார சிவபெருமான வழிபட்டு ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த கோவிலை வலம் வரணுங்க. உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி கொடுக்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனதுக்கு பிடித்த வேலை விரைவா கிடைக்குங்க. கடன் பிரச்சனை தீரும், படிப்படியா அதுக்கு வழியும் பிறக்குங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படின்னு மனதார நினைச்சு இந்த விரதத்தை கடைபிடிக்கணுங்க. உங்க கடன் பிரச்சனை தீர உங்க கையினால செம்பக மலர சிவபெருமானுக்கு வாங்கி தர வேணுங்க.
5, 7, 11 இல்லைன்னா அதுக்கு மேலே உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா வாங்கி உங்கள் கைகள்னாலே நூலால் கட்டி மாலையாக தொடுத்து சிவபெருமானுக்கு உங்கள் கைகள்னாலேயே கொண்டு போய் கொடுங்க. மற்றவரிடம் கொடுத்து அனுப்ப வேண்டாங்க. அபிஷேக ஆராதனையில கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையன்று சிவபெருமானை இந்த மாலையை கொண்டு நம்ம பூஜிக்கிறதுனால நம்ம அந்த மாலையை கொடுப்பதும் பார்த்தீங்கன்னா பல மடங்கான பலனை நமக்கு கொடுக்குங்க. தொடர்ந்து நீங்க 11 வாரம் செவ்வாய்க்கிழமையில இந்த செண்பக மலரை சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனையே வராதுங்க. உங்களை கஷ்டப்படுத்தும் இந்த பண பிரச்சனை காணாமலே போயிடுங்க. உங்களால முடிஞ்சது அப்படின்னா பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, ஒரு 1/4 கிலோ அல்லது அரை கிலோ வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்க கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்குங்க. ஊற வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு வெறும் ஈரமா அரிசி இருக்கணும். அந்த அரை மணி நேரத்திலே நல்லா அரிசி ஊறிடும். ஊறினதுக்கு அப்புறமேட்டு அதுல நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், வெள்ளை சர்க்கரை மட்டும் சேர்க்காதீங்க. வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று கலந்து தேங்காய், துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கடையில் வாங்கி அந்த தேங்காயை ஃப்ரெஷ்ஷாக துருவி அப்போயே நீங்கள் அதில் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்ந்து இது 3 பொருளையுமே நல்லா கலந்துக்குங்க. கலந்துட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் மேலே உங்கள் கைகளை வச்சு, கடவுளே எனக்கு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடிவு கொடு அப்படின்னு வேண்டிக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, வேலை கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, அந்த மேலே கை வச்சு எனக்கு வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் எதுவோ அதை நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த டிஃபன் பாக்ஸை நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு எடுத்துட்டு போங்க. அங்கே நந்திக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்த மாதிரி கொண்டுட்டு வந்திருப்பாங்க. அதை அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஐயருங்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட கொடுத்து கடவுளுடைய பாதத்தில் வச்சு வாங்கிக்கோங்க. அந்த அபிஷேகம் முடிஞ்சு அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அதை வாங்கி அந்த கோவிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த பக்தர்களுக்கு உங்களுடைய கைகள்னாலே அள்ளி கொடுங்க அந்த பிரசாதத்தை. முக்கியமாக அந்த பிரசாதத்தை மீதி ஆச்சு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. அதே சமயத்துல அந்த பிரசாதத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை நிறைய நீங்க எடுத்துட்டு போயிருக்கீங்க, மீதி ஆயிடுச்சு என்ன பண்றது அப்படின்னு யோசிங்கன்னா கவலையே படாதீங்க. சிவன் கோவில்லையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கால்படாத இடத்துல வந்து இந்த பச்சரிசியும் வெல்லம் இந்த தேங்காய் கலந்ததை நீங்க வந்து ஒரு ஓரமா வந்து போட்டுட்டு வாங்க. நிறைய எறும்புகள் வந்து அதை சாப்பிடும். அப்படி சாப்பிட அந்த கொஞ்சம் கொஞ்சமா எறும்புகள் எப்படி உங்களுடைய அந்த அரிசி எடுத்துட்டு போதோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடனும் வந்து அப்படியே கரைய ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்க இந்த பச்சரிசிய அந்த வந்த பக்தர்களுக்கும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நீங்க வந்து எல்லாத்தையுமே கொடுத்துடணும், மீதி கண்டிப்பா எடுத்துட்டு போக கூடவே கூடாதுங்க. இதை வந்து நாளைக்கு கண்டிப்பா கடைபிடிங்க. கண்டிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடிவு வரும், நல்ல வேலை கிடைக்கும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாம் மறையும், நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்குங்க. அதே மாதிரி நீங்க நாளைக்கு வந்து கோலம் போடுறீங்க இல்லைங்களா, காலையில கோலம் போடும்போது நீங்க கோலப்படியில கோல மாவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கோல மாவுல போடாம நீங்க பச்சரிசி மாவுல போடுங்க. நீங்க வந்து என்னடா அது திடீர்னு எப்படி போய் நம்ம பச்சரிசி மாவை ரெடி பண்றது அப்படின்னு யோசிக்கவே வேணாங்க. நீங்க கடைகள்ல கூட போய் பச்சரிசி மாவு வந்து வாங்கிக்கலாம். இல்லையா சிம்பிளா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சமா ஒரு டம்ளர் அளவு பச்சரிசி மாவை எடுத்து அலசிட்டு ஃபேன் காத்துல ஒரு வெள்ளை துணியை விரிச்சு ஃபேன் காத்துல அதை அப்படியே வந்து போட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரத்துல அப்படியே வந்து நல்லா காஞ்சிரும். அதை எடுத்து மிக்சியில போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுக்க முடியலனாலும் ஓரளவுக்கு ரவை பதம் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. எடுத்துட்டு இதை நீங்க கோலப்பொடி மாவோட கலந்தும் கோலம் போடலாம். இல்லை அப்படின்னா நீங்க வெறும் அந்த இதுலயே வந்து கோலமும் போடலாம். முக்கியமா வந்து உங்களுடைய பூஜை அறை இருக்கு பாத்தீங்களா, உங்களுடைய பூஜை அறையில இந்த மா கோலத்தை வந்து போடுங்க. அந்த எறும்புகள் வந்து சாப்பிடும். சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் குறையுங்க. முக்கியமா வந்து நான் சொன்ன மாதிரி இந்த செண்பக பூவையும் வந்து மறந்துடாதீங்க. சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. 11 செவ்வாய்க்கிழமை பிரதோஷ நாள் அதெல்லாம் எதுவுமே நீங்க பார்க்க வேணாம். பார்க்காம நீங்க சிவபெருமானுக்கு காலையில இல்லை சாயங்காலம் கொண்டுட்டு போய் இந்த செண்பக பூவை சிவபெருமானுக்கு நீங்க வந்து மாலையா கட்டி கொடுங்க. சிவபெருமானோட அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல் அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஆன்மீக சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.